வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருக்கும் முறைகள் பற்றி பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய நினைக்கும் பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் இருக்கவும். கருப்பு, காவி, நீலம் போன்றவற்றில் ஏதாவது ஒரு நிறத்தில் வேஷ்டியும் சட்டையும் அணியவும். பெற்றோர்களின் ஆசி பெற்று கார்த்திகை முதல் நாள் அவர்கள் அனுமதியோடு குருசாமி அல்லது பெற்றோர் ஆகியோர் மூலம் மாலையை அணிந்து கொள்ளவும். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு 108 ayyappan சரணம் கூறி பூஜை செய்யவும். சூரியன் மறைந்த பின்பு மாலையில் குளித்துவிட்டு 108 சரணம் கூறி ஐயப்பனுக்கு பூஜை செய்யவும். முக்கியமாக குளிக்கும் போது சோப்பு பயன்படுத்தக்கூடாது. உறங்கும் போது மெத்தை தலையணை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. தரையில் படுக்கவும். தரையில் துணி விரித்து அல்லது துண்டு விரித்து படுத்துக் கொள்ளலாம். பகலில் தூங்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்கவும். இது மன வலிமையை அதிகப்படுத்த உதவுகிறது. பெண்கள் அனைவரையும் தனது தாயைப் போல பார்க்கவும். மாதவிலக்கு உள்ள பெண்களை பார்க்கவோ பேசவோ கூடாது. சைவ உணவுகளை மட்டுமே உண்ணவும். மது, சிகரெட், புகையிலை பொருட்கள் போன்றவற்றை நீக்கிவிடவும். மனம், செயல், சொல் ஆகியவற்றில் கவனமாக இருக்கவும். மனதில் எப்போதும் ஐயப்பனை நினைத்துக் கொண்டு பக்தி பூர்வமான பாடல்களை மட்டுமே பாடவும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் பேச்சும் செயலும் தூய்மையாகும். சண்டை, சிக்கல்கள், கோபம் போன்றவற்றை அறவே தவிர்க்கவும். நமக்கு உணர்ச்சிகளை அதிகப்படுத்தக்கூடிய கோபம், கஞ்சத்தனம், மோகம், காமம், அகம், பாவம், துவேஷம் போன்ற குணங்களை குறைப்பதற்கு எப்போதும் ஐயப்பா நாமத்தை கூறவும். எதிரே வரும் ஐயப்ப பக்தர் தெரியாதவராக இருந்தாலும் அவரிடம் சுவாமி சரணம் என்று வணங்கவும். மாலை அணிந்து கொண்ட பக்தர்கள் மற்ற சுவாமிகளைக் கண்டால் ayyappan என்றும், பெண்களைக் கண்டால் மாளிகைப்புறம் என்றும், சிறுமிகளைக் கண்டால் கொச்சு சுவாமி என்றும், சிறுவர்களைக் கண்டால் மணிகண்டன் என்றும் அழைப்பது சிறப்புமிக்கது. விரத காலங்களில் உணவின் அளவை குறைத்து உடலின் அளவை குறைக்கவும். மார்கழி மாதத்தில் 2 வாரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் ஒருவேளை உணவை தவிர்த்துவிட்டு விரதம் இருக்கவும். சூதாடுதல், திரைப்படங்கள் பார்த்தல், காலணிகள், குடை போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்கவும். வாழை இலையில் உணவு உண்பது சிறந்தது. உணவு எடுத்துக் கொள்வதற்கு முன்பு சாமி சரணம் கூறி சாப்பிடவும். முதல் முறை மாலை அணிந்து கொள்ளும் கன்னி சுவாமிகள் கன்னி பூஜை நடத்தவும். அப்படி நடத்த முடியாவிட்டால் ஒரு சுவாமிக்காவது அன்னதானம் செய்யவும். விரதம் இருக்கும் நாட்களில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறந்த பலன்களைத் தரும். இரத்த சொந்தத்தில் ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்பட்டால் மாலையை கழற்றி விடவும். பெண்களின் மங்கள சடங்கிற்கு குழந்தை பிறந்த வீட்டிற்கு கட்டாயம் செல்லக்கூடாது.
மாலை அணிந்த சுவாமிகள் வீட்டில் சாப்பிடலாம். கடைகள் அல்லது தெருக்களில் விற்கும் உணவுகளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது. மாலை அணிந்து கொண்ட ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் ஐயப்ப பூஜையில் அல்லது பஜனைகளில் கலந்து கொள்வது சிறந்த பலன்களை தரும். இந்த விரத முறைகளை பின்பற்றுவதன் மூலம் ஐயப்ப சாமியின் ஆசி பெற்று துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மேன்மை அடைவீர்கள்.